அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஜூன் முப்பது மேலவளவு போராளிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜூன் முப்பது அரசியல் உரிமைக்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த ஏழு போராளிகளுடைய இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள். நாளை ஒரு நாள் தான் இருக்குது அந்த போராளியுடைய நினைவு நாள். தமிழ்நாட்டவே உலுக்கியது சாதி வெறியர்களால் படுகொலை. மேலாளவு ஊராட்சியில் தனி தொகுதியாக அறிவிக்கப்பட்டு தேர்தல் இரண்டு மூன்று தடவை நடத்த முடியவில்லை. சாதி வெறியர்கள் தேர்தலவே நடத்த முடியவில்லை. நிறையா பேச்சுவார்த்தைகள் பண்ணியும் தேர்தலில் நிற்பதற்கு யாரும் முன் வரவில்லை. அந்த அளவுக்கு சாதி வெறியர்கள் அச்சுறுத்தலும் நிறையா இருந்தது அந்த காலங்களில். அப்போது விடுதலை சிறுத்தை ஒரு இயக்கமாக இருந்த காலம். தேர்தல் பாதை திருடர்களின் பாதை அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து இயக்கமாக இருந்த காலம். மாவீரன் முருகேசன் அண்ணன் அவர்கள் ஒரு திமுகவுடைய பிரதிநிதி. ஆனால் அந்த தேர்தல் ஒரு எட்டு கிராமங்கள் சார்ந்தது மேலாளவு பஞ்சாயத்து. கம்மாப்பட்டியில் இருக்கக்கூடிய வையகருப்பன் என்பது ஒரு அண்ணன், அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உறுப்பினர். அவரும் தேர்தலில் போட்டியிடுவதாக வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அண்ணன் முருகேசன் அண்ணன் வந்து தலைவர் எழுச்சி தமிழரை வந்து தல்லாகுளத்தில் சந்தித்து, அண்ணா இப்போ நம்மளுக்குள்ளேயே போட்டிகள் ரொம்ப கடுமையாக இருக்குது, சாதி வெறியர்களும் அச்சுறுத்துறாங்க, இப்போ அந்த கம்மாப்பட்டியிலேருந்து அந்த வேட்பாளர் நம்ம கட்சி சார்ந்து நிற்கிறாங்கண்ணே, அவங்கள நீங்கள் தான் சொல்லி வாபஸ் வாங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி அண்ணன்ட்ட வலியுறுத்துறாங்க. அப்போ அதான் அண்ணன் கேட்டு, சரிப்பா நான் பா சொல்லிடுறேன் சொல்லிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒற்றுமையாக இருந்து செயல்படுங்க. அப்போ சாதி வெறியர்களும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை தேர்வு செஞ்சாங்களாம். இப்போ எல்லா கிராமங்களையும் நடக்குதுல, தனி தொகுதி வந்துச்சுன்னா அந்த சாதி வெறியர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து, எல்லா சமூகங்களும் ஒன்று சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய எவ எது ஒரு விவரமும் தெரியாத ஒரு பெரியவங்களை பிடிப்பாங்க. படித்திருக்கவே மாட்டாங்க. அந்த சேரி பகுதியிலிருந்து ஒருவரை யாராச்சும் பிடித்து அவர்களை வேட்பாளராக ஊராட்சி நிப்பாட்டுவாங்க. ஏன்னா இப்போ படித்த இளைஞர்கள் வந்தாங்கன்னா அரசியல் தெரியும், இப்போ இப்போ ஒரு பஞ்சாயத்துக்கு எவ்வளோ நிதிகள் வருது அப்படின்லாம் இப்போ வெளிப்படையாகவே தெரியுது. அந்த அளவுக்கு எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதனால தான் ஒரு படிப்பறிவே இல்லாதவர்களை கொண்டாந்து தேர்தலில் நிற்க வச்சு இப்போ எல்லாம் நிறையா கிராமங்கள்லாம் அப்படி தான் இருக்குது. பேருக்கு மட்டும் பஞ்சாயத்து தலைவராக இருப்பார், ஆனால் எல்லாரும் ஒன்று கூடி ஜெயிக்க வச்சுருவாங்க ஜெயிக்க வச்சுருவாங்க. ஆனால் வேலைகள் செய்ய முடியாது. அவர் சொல்கிற இடத்துல கையெழுத்து போடுவது மட்டும்தான் வேலையாக இருக்கும். அப்படி தான் இப்போ நிறையா கிராமங்கள் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் அந்த காலங்களிலே இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்பே ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு போட்டியிட்டு, நீ போட்டியிட்டால் உன் தலையை எடுப்போம் என்று எச்சரித்தும் எச்சரித்தும் அவருடைய வீட்டுக்கு ஒரு மொட்டை கடிதாசியும் போட்டாங்க. நீ தேர்தல் நின்றேன்னா உன்னை கண்டிப்பாக நான் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி. அதையும் தாண்டி என் தலையே போனாலும் நான் தேர்தலில் நிற்பேன் அப்படின்னு சொல்லி நின்று ஜெயிச்சிட்டாங்க. அந்த அண்ணன் ஜெயிச்சிட்டாங்க. இப்பயே இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சாதி வெறியர் சாதி வெறி பிடித்தவர்கள் இன்றும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் நிலைமை, எப்படி இருந்திருக்கும், அந்த மக்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க, எவ்வளோ அடக்குமுறைகள் இருந்திருக்கும். அப்போயெல்லாம் பகுதியில் நம்ம தலித் மக்கள்லாம் ஒரு அரசியல் விழிப்புணர்வே இல்லாத காலங்கள். அப்போ தான் அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அடி எடுத்து ஒரு இயக்கமாக டிபிஏன்னு ஒன்று இயக்கமாக இருந்து அதுக்கு பிறகு தலைவர் வந்து அப்போ இயக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு விழிப்புணர்வு இல்லை. இன்னைக்கு எல்லா கிராமங்களிலும் விடுதலை சிறுத்தைகளின் கொடி கொடி பறந்து கொண்டு இருக்கிறது. அரசியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. பத்தாவது படிக்கிற பையன் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு அந்த காலங்களில் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த காலங்களில் எவ்வளோ அடக்கு முறைகளை சாதி வெறியர்கள் பண்ணியிருப்பாங்க. இரண்டு முறை தேர்தல் நடந்தும் எச்சரித்து நின்ற பிறகும் அந்த வாக்குச்சாவடியுடைய பெட்டி எல்லாமே திருடிட்டு போய் கம்மாயில் போட்டாங்களாம். ஃபுல்லாக கம்மாயில் போட்டாங்க. நடக்கலை. அதுக்கு அடுத்து பேச்சுவார்த்தைகள் பண்ணி தான் நடந்து அண்ணன் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஜெயித்த பிறகும் மேலவளவு பகுதி அங்கே இருக்கிற ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் உட்கார முடியவில்லை, போகவே முடியலை, அங்கே போகவே முடியலை. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சேரி பகுதியிலே இருக்கக்கூடிய மந்தையில தான் தலைவர் அண்ணன் முருகேசன் அண்ணன் சில பணிகளை செஞ்சுருக்காங்க. அவர் ஜெயிச்ச அன்னைக்கே சாதி கலவரங்கள் சேரி பகுதியில் புகுந்து மூன்று வீடுகளை வந்து தீ வைத்து கொளுத்தி விட்டார்கள், தீக்கரையாக ஆக்கிட்டார்கள். அதற்காக கலெக்டரை பார்க்க போ மனு கொடுக்க போனவர் தான் போராளி அண்ணன் முருகேசன் உட்பட அந்த ஆறு பேர் கிட்டத்தட்ட தலைவரை சந்திச்சுட்டு கலெக்டரையும் சந்திச்சுட்டு ஒரு எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு கொடுங்க, சாதி வெறியர்கள் வந்து என்னை அச்சுறுத்துறாங்க, நான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக வேலை செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்லி கலெக்டர் மனு கொடுக்குறாங்க. எஸ்பியை பார்த்துருக்காங்க, காவல்துறை மிகப்பெரிய அதிகாரிகள் எல்லாத்தையுமே பார்த்துருக்குறாங்க, மனு கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் தலைவரை பார்த்துட்டு பாதுகாப்பாக அப்படிங்க போங்க அப்படின்னு சொல்லும் போதில் தான் மேலூரை தாண்டி போகும்போது சென்னங்கர சென்னாரம்பட்டிக்கு முன்பு ஒரு கம்மாக்கரையில் வந்து பசை மறைத்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேருக்கு மேல் ஆயுதங்களோடு வந்து வெட்டி சாய்க்கிறார்கள். காட்டு மிராண்டித்தனமாக வெட்டி சாய்த்தார்கள். ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆறு படுகொலைகள், ஒரே பேருந்தில் வந்தவர்கள். அதில் அன்னை மாவீரன் முருகேசன் தலையை மட்டும் துண்டா வெட்டி போய் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு தள்ளி போய் ஒரு கிணத்துல போட்டிருந்தாங்களாம். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வன்மம் இருந்திருக்குது. என்ன காரணம்? சாதி தான் காரணம். இத்தனை வருடங்களாக இந்த நம்ம தானே இந்த சேர் நாற்காலியில் உட்கார்ந்திருந்த ஊராட்சி மன்ற தலைவராக நம்ம தானே இருந்தோம். இன்னைக்கு ஒரு தாழ்த்தப்பட்டவன், பறையர் சமூகத்தை சேர்ந்தவன் வந்து அந்த நாற்காலியில் உட்காரலாமா? அவன் நம்மளுக்கு தலைவராக இருக்கலாமா? இதுதான் பிரச்சனை. அன்னைக்கு நடந்த கொடுமையில் இதுதான் பிரச்சனை. ஒரு தாழ்த்தப்பட்டவன் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக வரக்கூடாது, அது இந்த இந்தியா தமிழ்நாட்டுக்கே ஒரு அச்சுறுத்தலை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் இனிமேல் யாரும் எந்த மாவட்டத்திலையும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த இவ்வளோ பெரிய சாதி வெறியாட்டம் படுகொலை நடந்தது. ஆனால் அதே மேலவளவு பஞ்சாயத்துக்கு தனி தொகுதி வந்தது போல தான் பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம் இன்னொரு கிராமத்துக்கும் வந்திருந்தது. எங்கேயுமே நடக்கலை, அங்கே நிற்கலை, தேர்தலே நிற்கலை. அதனால ஏன்னா மு அண்ணன் முருகேசன் வந்து துணிஞ்சு நின்றாங்க. அரசியல் உரிமைக்காக இருபத்தெட்டு வருடங்களுக்கு முன்பே போராடிய மாவீரன் தான் மாவீரன் முருகேசன் உட்பட அந்த ஆறு பேர். இன்னும் ஒருவர் எப்படி இறந்தார்னா, அவங்க கொல்லப்பட்ட அடுத்த அடுத்த அன்னைக்கே வந்து மேலூரில் வந்து பசுமறியல் பண்ணுறாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்தும் போதில் அந்த பசுமறியல் பண்ணும் போதில் அங்கே இருக்கக்கூடிய மேலூர் சுற்று வட்டாரங்கள் அந்த கார் ஸ்டாண்டு இதெல்லாம் இருக்குல்ல, அந்த கடைக்காரர்கள் வருந்தான் சாதி வெறி பிடித்தவர்கள் இந்த ஆர்ப்பாட்டமே நடத்தக்கூடாது, பசுமறியல் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறைக்கு முன்பே அடித்தே ஒரு ஆளை கொண்டிருக்காங்க, அடித்தே கொண்டிருக்கிறாங்க.
எவ்வளோ பெரிய சாதி வெறியாட்டம். அப்போல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளை, ஆறாவது படிச்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், பதினோரு வயசு தான். இன்னைக்கு நினைத்து பார்த்தாலும் அந்த மக்கள்லாம் அன்னைக்கு எவ்வளோ சாதி கொடுமைகளை அணிவித்தார்கள் அப்படின்னு மனசு பதறுது. ஒரு சட்டம் காலங்காலமாக நீங்கள் தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறத நாங்கள் தான் கேட்டு போய்கிட்டு இருக்கோம். ம் ஒரு அஞ்சு வருடம் இருந்தாலும் என்ன, இந்த சமூகம் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறது மட்டும்தான் எங்களுக்கு உரிமையா? ஓட்டு போடுறது மட்டும்தான் எங்களுக்கு உரிமையா? இதை விட கொடுமை, கொலை செய்து வழக்கு பார்த்து ஆறே மாதத்துக்குள் குற்றவாளிகள் எல்லோரும் வெளியில் வந்துட்டாங்களாம். எவ்வளோ பெரிய கொடுமை. அந்த ஆறு குடும்பங்களை யாராச்சும் நினச்சாங்களா? ஏழு குடும்பத்தை. இதை விட என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலில் வந்து அண்ணன் முருகேசன் வந்து திமுகனுடைய உறுப்பினர், திமுக சார்ந்து தான் நிற்கிறாரு. அந்த கட்சி அப்போ கலைஞர் தான் முதல்வர். ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அதே சம்பவம் நடந்த மாதத்திலேயே மதுரைக்குள்ள ஏதோ ஒரு பெண்மணி இறந்ததற்காக கட்சி நிர்வாகிகள் எல்லாம் போயிருக்கிறாங்க. ஆனால் மேலவளவுக்கு மட்டும் அந்த கட்சி சார்ந்து எந்த கட்சியுமே ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. அவ்வளோ பெரிய சாதி வெறியாட்டத்துக்கு இரங்கல் கூட தெரிவிக்கல. என்ன காரணம்? அவர்கள்லாம் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த, பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். மற்ற முக்குளத்து சமூகங்கள்லாம் நிறையா இருக்குது, மற்ற சமூகங்கள்லாம் நிறையா வாக்கு வங்கிகள் இருக்குது. இவர்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி நம்ம ஏதோ ஒன்று இரங்கலோ ஏதோ ஒன்று தெரிவித்தோம். இதில் என்னென்னா, ஐயா கலைஞரையும் போய் அண்ணன் முருகேசன் சந்தித்திருக்கிறார். சந்தித்த பிறகு கலைஞர் அவர்களையும் போய் சந்தித்து இருக்கிறார். எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி. யாரும் செய்யலை. அப்போ இருந்த கலெக்டரும் செய்யலை, யாருமே செய்யலை, முதல்வர் கூட செய்யலை, சொந்த கட்சிக்காரன் கூட பாதுகாப்பு இல்லை. இதாங்க இப்போ சில பேருக்கு புரியல. எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் இன்னைக்கு எத்தனை பெரியவங்கள்லாம் இருக்கிறாங்க, திமுகவில் இருக்காங்க, ஏடிஎம்கேல இருக்காங்க, புரிய அது அந்த காலங்களில் வந்து இருந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியல, நம்ம ஓட்டு மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், நம்மளுக்கான உரிமை இல்லை. ஓட்டு உயிர் இருக்கிற வரைக்கும் தான் மற்ற கட்சிகளுக்கு நீங்கள் வேண்டும். அப்புறம் எந்த ஒரு இதுவும் உங்களை கண்டுக்கிறவங்க மாட்டான், எதுவும் பண்ண மாட்டான். தேர்தல் நேரத்தில் மட்டும் உங்களை ஓட்டு வங்கிக்காக மட்டும் பயன்படுத்துவார்கள். சொந்த கட்சிக்காரருக்கே பாதுகாப்பு இல்லை. எந்த கட்சியில் இருந்தாலும் இந்த விடுதலை சிறுத்தைகள் சில தலித் இயக்கங்களை தவிர்த்துட்டு எவனும் தேடி வரமாட்டான். உங்களுக்கு இரங்கல் கூட ஒரு மாலை கூட வாங்கி போட மாட்டான். அதான் நிலமை. அதான் நீடிச்சுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டுக்குள்ள.
இவர்களுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ணோம்னா மற்ற சமூகங்களுடைய ஓட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு புரியாதவர்கள் என்னன்னா, நம்மளுக்கான கட்சி எது, நம்மளுக்கான தலைவர் யாரு, நம்மளுக்கெல்லாம் நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் குரல் எழுப்புவது யாரு, உனக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறது யாரு, விடுதலை சிறுத்தைகள் தான். நீ எந்த கட்சியில் இருந்தாலும் உனக்கு ஒரு பாதிப்புனா நான் தான் வருவேன், எங்களுடைய தலைவர் தான் வருவார். இப்போ நீங்கள் திமுக ஏடிஎம்கில் இருக்கிறனால உனக்கு ஒரு பிரச்சனைன்னா வந்து சேர்ந்துருவாங்களா? அவங்க சாதி இந்துக்களாக ஒன்று சேர்ந்துருவார்கள். சாதி வெறியாட்டம் நடந்தால் நீ ஒரு திமுக ஏடிஎம்கே உடைய உறுப்பினராக இருந்தால் உன்னை அடித்தால் கேட்க மாட்டான், கேட்க மாட்டான். இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, இப்படி தான் இருக்கு தமிழ்நாடே, இப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறைகள் தான் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியலை வந்து புரிஞ்சுக்கிறணும். இன்னும் பழைய காலங்கள் மாதிரியா இன்னும் அரசியல் புரியா புரியாமல் இன்னும் சில இளைஞர்கள் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. சில நடிகர்கள் பின்னாலையும் சில சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அள்ளி விடக்கூடியவனுக்கு பின்னாடியும் போயிட்டு இருக்கிறாங்க. புரிஞ்சுக்குங்க, அண்ணன் முருகேசனனுக்கே இந்த நிலைமைனா ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவருக்கே இந்த நிலைமைனா சாமானிய மக்களுக்கு உனக்கு என்ன நிலைமை இருக்கும்? அந்த கட்சி வந்து என்ன பாதிக்க ஒன்றா பண்ண போகுது? உனக்கான பாதுகாப்பு யாரு? ஆ மறக்க முடியவில்லை. ஜூன் முப்பது வந்தாலே என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. இப்படி போராளிகள்லாம் இழந்துட்டோமே. அன்னைக்கு முத முத ஊராட்சி மன்ற தேர்தலை நின்று வெற்றி வாகையை சூடிய மாவீரன் முருகேசன் அண்ணா அவர். ஆனால் இன்னைக்கு ஆயிரக்கணக்கான முருகேசன் போராளி அண்ணன் அன்னைக்கு விதைத்த அரசியல் உரிமைக்காக விதைத்த ஊராட்சி மன்ற தலைவர் பதவியை இன்னைக்கு ஆயிரம் முருகேசன் அந்த பதவியில் நாற்காலியில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். சில சில கிராம கிராமங்களில் தான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, உட்கார முடியாத சூழ்நிலை. ஆனால் ஜெயிச்சிடறான். காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது, கனிந்து கொண்டு இருக்கிறது. விடுதலை சிறுத்தையினுடைய அரசியல் பயணம் சாதாரண அரசியல் அல்ல. திடீர்னு அண்ணன் விஜய் வந்தால் கூட அவருக்கு எந்த ஒரு விமர்சனமும் வராது. ஒரு சினிமா உலகத்தின் சூப்பர் ஸ்டார், அவர் பின்னால் ரசிகர் கூட்டங்கள் இருக்குது. ஆனால் அவருக்கு எந்த ஒரு விமர்சனமும் வராது. ஆனால் அதே இது இந்த தலித் மக்கள்ல இருந்து ஒரு தலைவரோ ஒரு லீடரோ உருவாகிறான்னா அவனுக்கு ஆயிரத்தெட்டு விமர்சனங்கள் வைப்பான், ஆயிரத்தெட்டு விமர்சனங்களை வைப்பான். இந்த அரசியலை தான் நம்ம முதல்ல நல்லா புரிந்து கொள்ள வேண்டும்.
முதல்ல மக்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். நீ யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, அது விருப்பம். ஆனால் அடுத்த தலைமுறைகள் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷங்கள்ல விடுதலை சிறுத்தைகளில் மட்டும்தான் இந்த சேரி பகுதியில் இருப்பாங்க ஒழிஞ்சு மற்ற கட்சிகள் இருக்காது. முன்னாடி நான் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் கட்சி கொடிகள் இருந்தது. சேரி பகுதிக்குள்ளே திமுக இருந்துச்சு, காங்கிரஸ் இருந்துச்சு, மதிமுக கூட இருந்தது. ஆனால் அன்னைக்கு காலங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர்த்து எந்த கொடியும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கே புரியுது. ஐம்பது வயசு அறுபது வயசுல மற்ற கட்சிகளில் இருக்கிறவங்க அவங்களுக்கே புரியுது யார் வந்து நம்ம சமூகத்துக்காக போராடுகிறார்கள், யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே புரியுது. புரிந்தாலும் அவங்களுடைய அந்த வயசில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இளைய தலைமுறைகள் அரசியலை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய பிள்ளைகள், இந்த தலைமுறை தியாக தலைமுறை, உன்னுடைய பிள்ளைகள் தலை நிமிர்ந்து அரசியலும் சரி பொதுவான உரிமைகளும் சரி மீட்டெடுப்பதற்கு உன்னுடைய பிள்ளைகளை நீ தயார்படுத்த வேண்டும். நீ கரெக்டாக இருந்தால்தான் உன் பிள்ளை கரெக்டாக வருவான். ஏதோ சும்மா வேலைக்கு போனோம், ஏதோ உழைச்சோம், சாப்பிட்டோம், குடும்பத்தை பார்க்கணும். குடும்பம் ஃபஸ்ட்டு, செகண்டு அரசியல். அரசியல் உரிமை, நமக்கு அரசியலை பற்றி முதல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு காசுக்காக சில தற்கூரியெல்லாம் வேலை செய்வான், தேர்தல் நேரத்தில் வேலை செய்வான். அங்கிட்டு காசு வாங்கிட்டு இங்கிட்டு காசு வாங்கிட்டு அங்கிட்டு ஓட்டை போடுவது இங்கிட்டு ஓட்டை போடுவது அப்படின்ட்டு. ஓட்டுன்றது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பது, உன்னுடைய பகுதிக்கு என்ன செய்ய போகிறார்கள், யார் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு விலை போகாமல் விலை போகாமல் உன்னுடைய உரிமையை ஓட்டளிக்க வேண்டும். நாளை ஒரு நாள் தான் இருக்குது. நாளை ஒரு நாள், அடுத்த நாள் கடந்து ஓடிட்டு இருபத்தெட்டு வருஷங்கள் ஆயிடுச்சு. இந்த போராளிகள் ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைகளின் மனதில் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்னமும் அங்கே மேலாவளவில் சொந்த சுடுகாட்டுக்கு போகிற பாதை இல்லை. நிறையா கிராமங்களுக்கு வந்து சுடுகாட்டுக்கு போக பாதையே இல்லை. மழை பெஞ்சா தண்ணியில் கம்மாய்க்கில் இறங்கி போகிறதும் வயலுக்குள்ள இறங்கி போகிறதும் அவ்வளோ ஒரு கொடுமையில் இந்த மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது, த முதல்வரெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்குது, ஏன் இவ்வளோ பெரிய அடிமைகளில் இருந்துக்கிட்டு இருக்காங்க ம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் யோசிக்கிறாங்களா? இப்போ ஒரு இது போட்டாங்களே, எந்த ஒரு ஹைவேஸ் ரோட்லேயும் வந்து எந்த கொடிமரமும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி க கோர்ட்டு உத்தரவு போட்டது, உடனே நடவடிக்கை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மேலே உடனே நடவடிக்கை. அதே கோர்ட்டு தான் பஞ்சமி நிலத்தை மீட்டு கொடுக்க சொல்லுது.
அதே கோர்ட்டு தான் சுடுகாட்டுக்கு பாதையை கொடுங்க அப்படின்னு சொல்லுது. ஏன் கொடுக்கல? ஏன் வேலை செய்ய மாட்டேன்? யாருக்கு வேலை செய்கிறீங்க? கவர்மெண்ட் வந்து அரசு ஊழியர்கள் யாருக்கு வேலை செய்கிறீங்க? நாங்கள் கட்டுற வரி பணத்தில் உங்களுக்கு நீங்கள் தான் சம்பளம் வாங்குறீங்க. எல்லா மக்களுக்கும் உரிமையை வந்து மீட்டு கொடுக்கணும். அதனால் என்ன, சாதி இந்துக்களுக்கு எதிராக நம்ம எதுவும் பண்ண முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி அச்ச காவல்துறையே அச்சப்படுது, காவல்துறையே அச்சப்படுது. கொஞ்சமாச்சும் இரக்கத்தோடு இந்த சமூகத்தை பாருங்க. அவங்க படுற ஒவ்வொரு நாளும் கொடுமைகள் இன்னும் தீரலை. பல போராளி முருகேசன் உருவானாலும், பல பஞ்சாயத்து போட்டு இருக்கக்கூடிய தலைவராக இருந்தாலும் அந்த மக்களுடைய கொடுமைகள் இன்னும் தீரவில்லை. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு மூலையில் எங்கிட்ட ஒரு ஆவண கொலைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த நேற்று கூட ஒன்று நடந்திருக்கு, திருப்பூரோ ஏதோ ஒன்று நினைக்கிறேன். கையை கையை கட்டி மரத்து மேலே தொங்க விட்றியான். மரத்து மேலே கையை கட்டிட்டு மரத்து மேலே தொங்க விட்றியான். ஆனால் அதை உடனே வந்து இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ஒய்ஃபிட்ட கையெழுத்தை வாங்கி அதை உடனே எரிச்சிட்டான். கேட்டால் வந்து அவராக தற்கொலை பண்ணிக்கிட்டாராம். ஏண்டா முட்டாப்பைய கூட யோசிக்க மாட்டான். கையையும் கட்டிக்கிட்டு அவனா எப்படி தூக்கு தூக்கு போட்டு சாக முடியும்? தூக்கு போட்டு எப்படி சாக முடியும்? அறிவு இல்லையா? கொஞ்சமாச்சும் யோசிக்க வேணாமா? சாதி கொலை வாங்க விடுதலை சிறுத்தைகள் தான் காலத்தில் இருக்கு. எங்கே நடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் தான் சாதி வெறியர்களுக்கு எதிராக. ஆனால் எந்த சாதிக்கும் வந்து எதிரான கட்சி அல்ல, எதிரான தலைவர் அல்ல. எல்லா சமூகத்துக்கும் ஒப்பற்ற தலைவர் தான் தலைவர் எழுச்சி தமிழர். ஆனால் எங்கே தீண்டாமை நடக்குது, எங்கே கொடுமை நடக்குதோ, எங்கே சாதி வெறியாட்டம் நடக்குதோ அங்கே முதலாளாக நிற்கக்கூடியது விடுதலை சிறுத்தை கட்சி தான். விடுதலை சிறுத்தை கட்சி தான் இறங்கும். இன்னும் எத்தனை வருடங்கள் தான் அந்த கொடுமைகள்லாம் இந்த சமூகம் அனுபவிக்க போகுதுன்னே தெரியலை. அது மனிதர்களாக பார்த்து திருந்தணும். நம்மளும் நம்ம மாதிரியே மனுஷன் தாண்டா அவன் பாவம் உழைச்சி சாப்பிட்றேன், அவனை போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சமாச்சும் அறிவோடு சிந்தித்து செயல்படணும். ஒருத்தனை ஒரு கொலையோ ஏதோ ஒன்று செய்கிறோம்னா அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளையை வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ ஆளாக்கியிருப்பாங்க, எப்படி தான் இப்படி மனசுலாம் வருதுன்னே தெரியல. நினச்சி பார்த்தா வேதனையாக இருக்குது.
அதனால் வருகிற நாளாண்டை ஜூன் முப்பது அரசியல் உரிமைக்காக உயிரை தியாகம் செய்த மாவீரன் முருகேசன் அண்ணன் அண்ணன் உட்பட ஏழு போராளிகளுக்கும் திருவாதூர் விடுதலை சிறுத்தையின் கட்சியின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிற தலைவர் வருகிறார். நமது விடுதலை சிறுத்தையின் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வர்றாங்க. பாதுகாப்பாக வாங்க. உங்கள் டூ வீலரில் வரக்கூடியவங்க ரொம்ப பாதுகாப்பாக வாங்க. தலைவர் வண்டிக்கு பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. போன வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஒரு காரு என்னெல்லாம் தூக்க தெரிஞ்சுச்சு, அவ்வளோ ஸ்பீடாக வர்றாங்க. தலைவர் காருக்கு பின்னாடியே போகணும் வரணும், பொறுமையாக வாங்க. டூ வீலரில் வர்றவங்க முன்னாடியே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலைவர் வருவதற்கு முன்பே அங்கே இதுக்கு மேலால போயிருங்க. பாதுகாப்பாக இருங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தானே நான் உங்கள் ஊருக்கு நான் ஏதோ ஒரு நல்லது கெட்டதை நம்ம பார்க்க முடியும். ஓகேவா? பாதுகாப்பாக வாங்க. பாதுகாப்பாக நல்லபடியாக வந்துட்டு தலைவர் தோட்டம் அறிக்கை விட்டுருக்கிறாங்க. யாரும் மது அருந்துவிட்டு மேலாளவு விடுதலை களத்துக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி தலைவர் கட்டளையிட்டிருக்காரு. அதை கடைபிடிங்க. யாரும் மது அருந்தி விட்டு அங்கே வர வேண்டாம், கடைபிடிங்க. தலைவர் சொல்கிறது நல்லதுக்கு தான் சொல்கிறாரு. அதை கடைபிடிச்சி எல்லா மூத்த நிர்வாகிகளும் போராளிகளும் இளைய தலைமுறைகளும் கண்டிப்பாக மேலாளவு விடுதலை களத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.